வணக்க மக்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் என்னுடைய செல் நம்பர் தான் வச்சிருக்காங்க. இது வரைக்கும் 5000க்கும் அதிகமான பிணங்களை ஏற்றிருக்கேன். உடம்பு சரியில்லாமல் சீரியஸாக இருக்கிறவங்க, விபத்தில் சிக்கனவங்கன்னு நான் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனையில் சேர்த்ததில் 1000 பேர் பிழைத்திருப்பாங்க. சுமார் 2000 பேருக்கு பிரசவத்துக்கு உதவி செஞ்சிருக்கேன். கடந்த 44 ஆண்டுகளில் தனது சொந்த காரில் வாடகை வாங்காமல் 5000த்திற்கும் மேற்பட்ட சடலங்களை மருத்துவமனையில் வீடுகளுக்கு ஏற்றிச் சென்று உதவி உள்ளார். நூற்றுக்கணக்கான பிரசவங்களுக்கு இலவச சேவை, விபத்து உள்ளிட்ட அவசர உதவிக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றவர்களில் நிறைய பேர் பிழைத்துள்ளார் என்ற இந்த வியக்க வைக்கும் பட்டியலுக்கு சொந்தக்காரர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியைச் சேர்ந்த கணேசன். ஏழை மக்களுக்கு உதவுவதே லட்சியமாக கொண்ட 515 கணேசன் என்று அழைக்கப்படும் 62 வயதான கணேசன் தனது சேவை குறித்து கூறியதாவது: குடும்ப சூழ்நிலையால் 8ஆம் வகுப்புக்கு பிறகு படிப்பை தொடர முடியாமல் போனதில் இருந்து பழைய இரும்பு வியாபாரம் செய்து வருகின்றேன். அப்போது ஆலங்குடியில் வசதி இல்லாத ஒரு குடும்பத்தினர் இறந்து போன உறவினர்கள் சடலத்தை காரில் ஏற்றிச் செல்ல வழியில்லாமல் தள்ளு வண்டியில் வச்சு அவர்களே வீட்டுக்கு தள்ளி கொண்டு போனதை பார்த்து மனசுக்கு ரொம்பவும் வேதனை ஆயிடுச்சு. ஊரில் 2 வாடகைக்காரில் இருந்தும் அவர்கள் காரில் பிணத்தையெல்லாம் ஏற்றுவதில்லை. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இரும்பு வியாபாரம் செய்து சேர்த்து வச்சிருந்த 17,000 கொண்டு 44 வருடங்களுக்கு முன்னாடி 515 என்ற பதிவு எண்ணுக்குள் காரை வாங்கினேன். அவசர தேவைகளுக்கு தவிக்கின்றவங்களுக்கு மட்டும் இந்த காரை வாடகை வாங்காமல் ஓட்ட வேண்டும் என்பது என் லட்சியம். பெரும்பாலும் பிரசவ விபத்து அனாதை பிணங்களை ஏற்றிச் செல்வதை பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன். எத்தனையோ அனாதை பிணங்களை நானே குழிவெட்டி அடக்கம் செய்திருக்கின்றேன். நானே காசு கேட்க மாட்டேன். ஒரு சிலர் டீசல் போடுவதற்கு மட்டும் காசு கொடுப்பாங்க. ஒரு முறை சென்னையில் இருந்து ஒரு பிணத்தை ஏற்றிக்கிட்டு வர போயிருந்தேன். ஆலங்குடியில் இருந்து நான் டீசல் போட்டுக்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் டீசல் மட்டும் போடுங்க, ஊருக்கு போயிடுவோம் என்றேன். என்னை அங்கு வரச் சொன்ன பெண்ணிடம் கையில் காசு இல்லை. டக்கென்று தாலியை கழட்டி கொடுத்து இதை அடகு வச்சு டீசல் போட்டுக்கிட்டு வாங்கன்னு. அடா, இதுக்காடா நாம் கார் வாங்கணும்னு மனசு குதிச்சு போச்சு. வேண்டாம்னு சொல்லிவிட்டு அங்கேயே கொஞ்சம் கடன் வாங்கி டீசல் போட்டுக்கிட்டு பிணத்தை ஊருக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இப்போ வச்சிருக்கிறது 17வது காரு. இதை 2 வருஷத்துக்கு முன்னாடி ரூபாய் 40,000க்கு வாங்கினேன். பிணம் ஏற்றத்திற்குன்னு சகல வசதியோடு இப்போ ஆம்புலன்ஸு வாகனங்கள் இருந்தாலும் என்னுடைய காரு ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இப்போ அவ்வளோவா பிரசவ உதவி கேட்டு யாரும் வருவதில்லை. எனக்குன்னு ஒரு குழி நிலம் கூட கிடையாது. இன்றைக்கும் பழைய இரும்பு வியாபாரம் தான் செய்கின்றேன். அதை வச்சு தான் காரை பராமரிக்கின்றேன். 5 மகள்களின் 4 பேருக்கு திருமணம் செய்து வைத்து விட்டேன். ஏழை ஜனங்களுக்கு இறுதி கட்டத்தில் உதவி செய்கிறது மனசுக்கு ரொம்பவும் திருப்திகரமாக இருக்கு. நாம பிறந்த இந்த வாழ்க்கைக்கு ஏதோ அர்த்தம் இருக்கின்றத நினைக்கிறப்ப சந்தோஷமாக இருக்கு. என் உயிர் இருக்கும் வரை ஏழைகளுக்கு இந்த சேவையை தொடர்வேன் என்றார். இந்த வீடியோ பார்க்கின்றவங்க உங்களால் முடிந்தவரை இந்த தாத்தாவுக்கு உதவி செய்யுங்கள் மக்களே. இந்த நல்ல மனம் கொண்ட மனிதர் மகிழ்ச்சி அடைவார். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.